Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கடலைப்பருப்பு கொத்துக்கறி வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஒரு 3-4 தடவை கழுவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்து ஊற வச்சுருங்க. இது வந்து மட்டன் கொத்துக்கறிங்க. ஒரு 1/4 கிலோ நான் எடுத்திருக்கேன். கொத்துக்கறியை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நேரம் வேக வைக்கலைங்க, ஒரு 10 நிமிஷம் ஒரு வாணலியில் சேர்த்து வேக வச்சுருந்தா போதும். அதில் வந்து ஈரத்தன்மையெல்லாம் இல்லாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை வந்து வடிக்க வேண்டாம், அதை அப்படியே சேர்த்திருங்க. சேர்த்துட்டு வரமிளகா, அந்த சோம்பு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அது கூடவே சேர்த்திருங்க. ஃபஸ்ட்டே சேர்த்து அரைக்கணும்லாம் இல்லைங்க, இது கூட இதிலே சேர்த்து அரைக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு போதுமான அளவாக இருக்கும். இதை சேர்த்துருங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் தான் எடுத்துருங்க. நீங்கள் எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவும் சேர்த்தால, அப்படி தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த பிறகு இப்போ நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன் அந்த மட்டன் கொத்துக்கறியை வந்து சேர்த்துருங்க. அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து ஒரு நான் 2-3 தடவை மிக்சியை ஒரு சுற்று விட்டு எடுத்துருங்க. ஒன்று போல் எல்லாம் கலந்து வரும். அதுக்காக தான் நம்ம கையில் பிசைஞ்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அது கூட அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே நல்லா ஈவனாக கலந்து வந்த மாதிரி இருக்குது. அதுக்கு தான் நான் மிக்சி ஜாரில் ஒட்டுக்காவே சேர்த்திட்டேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து இப்போ இந்த மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. இப்போ வடை மாவு ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் 2 கூட சேர்த்திக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். நான் பொடி பொடி நல்லா சாப் பண்ணி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க கொத்துக்கறியில். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். எனக்கு போட்டிருக்க அளவே காரம் போதுமான அளவாக இருக்குது. ஒரு கொத்து மல்லித்தழை பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துட்டு, இது வந்து கடலை மாவுங்க. பொட்டு கடலை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. பொட்டு கடலை மாவு இல்லைன்னா நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்திக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது எதுக்காக நான் சேர்த்துறேன்னா, கொஞ்சம் அந்த பைண்டிங்காக சேர்த்துறேன். இப்போ பருப்புலையோ கொஞ்சம் கூட தண்ணி போயிடுச்சு, இல்லை வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நேரம் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருந்தோம்னா தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் வேணாலும் நீங்கள் காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா இதை வந்து தண்ணி எதுவுமே தேவைப்படாது, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. நல்லா இதை வந்து ஈவனாக ஒன்று போல் கலந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், ரொம்ப திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது. இது கரெக்டான பக்குவமாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான் மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிட்டு உருண்டைகளாக உருட்டி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு வடை போடுறதுக்கு. இது ஒரு பக்கம் உருண்டைகளாக உருட்டிகிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் சூடேறிட்டு இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டேன். இப்போ வடை மாதிரி தட்டிட்டேன். இந்த மாதிரி குயிக்காக ஈஸியாக நம்மளுக்கு போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே எண்ணெய் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, நல்லா சூடேறி இருக்கு எண்ணெய். இப்போ அடுப்பை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஏன்னா எண்ணெய் அனல் அதிகமாக இருக்கும்போது போடக்கூடாது, அதுக்காக தான். போட்டோம்னா நல்லா மேலாக்கா ஃபுல்லாக கருகி போயிடும். உள்ளுக்குள்ளே வந்து மாவு மாவாக அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், வெந்திருக்காத மாதிரி இருக்கும். அதுக்காக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வடைகளை போட்டுக்கலாம். இப்போ நான் இது வந்து சின்ன வாணலியில் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் எந்த அளவுக்கு வடை பிடிக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் வடையை சேர்த்திக்கோங்க. எனக்கு இதில் வந்து ஒரு 4 வடை அளவுக்கு தான் பிடிச்சிச்சு. அதனால் ஒரு 4 வடை மட்டும்தான் போட்டிருக்கேன். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டுருங்க, வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் போல் வேக விட்டிங்கன்னா போதும். நம்ம கொத்துக்கறி வேக வச்சு எடுத்துருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அதே மாதிரி மறுபடியும் அடுப்பு அனல் வந்து அதிகமாக வச்சுக்கிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். எண்ணெய் சூடு ஏற்றிட்ட பின்னாடி மறுபடியும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடைகளை போடுங்க. இல்லைன்னா வடை மாவு வந்து பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எண்ணெய் சூடு இல்லைன்னா வடை மாவு பிரிஞ்சிரும். அதனால் அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக நம்மளுடைய இஃப்தார் ஸ்பெஷலாகவும் ரெடி பண்ணலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம், லஞ்சுக்கு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. அதாவது பருப்பு கொத்துக்கறியும் பருப்பு வடையும் சேர்ந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நோன்பு மாதம் இஃப்தார் ஸ்பெஷல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.